வணக்கம். இப்போது நமக்கு நல்ல வெயில் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. வெயில் வந்த உடனே பாருங்கள், அடினியம் செடிகள் எல்லாமே நமக்கு அழகாக பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பனியுமே நல்லா குறைஞ்சிருச்சுங்க. அதனால் இனி நமக்கு அடினியம் செடிகள் வந்து நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரம் அடினியம் செடிகளுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாங்க. இப்போது நமக்கு இது மாதிரி செடி நிறைய இப்போ இதில் வந்து பூக்கள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செடிகள் வந்து நம்ம எதுவும் செய்ய வேண்டாங்க. இது நல்லா பூக்கள் பூத்து முடிச்சதுக்கு அப்புறமா இதுக்கு வந்து நம்ம கிளைகள் வெட்டி நம்ம மண்ணை கிளறி வந்து உரம் கொடுக்கறது அதெல்லாம் செஞ்சுக்கிறலாம். நம்ம ஏற்கனவே நட்டு வச்சு ஒரு வருடமான அடினியம் செடிகள் எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து ரீபாட் பண்ணலாங்க. மண்ணை மாற்றிட்டு நம்ம புது மண்ணில் வைக்கும்போது நமக்கு வந்து இந்த சீசனுக்கு அது நல்லா வந்து நமக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். சமீபத்தில் தான் நம்ம மாற்றி வச்சுருக்குறோம் அப்படின்னா, அதாவது ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்குள்ளே தான் நம்ம ரீபாட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, அந்த மாதிரி செடிகள் வந்து கிளைகள் வெட்ட வேண்டியது இருந்தால் கிளைகள் வெட்டிட்டு மண்ணை கிளறிட்டு நம்ம வந்து உரம் கொடுக்கலாங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கிற செடிகள் எல்லாமே கிளைகள் வெட்டிட்டு நம்ம வந்து வளர்க்கும்போது நமக்கு நிறைய கிளைகள் வச்சு பூக்கள் வந்து நிறைய வைக்குங்க. நான் இந்த செடி கூட இனிமேல் வந்து கிளைகள் வெட்டி வச்சுருவேங்க. இந்த செடி பாருங்கள், நம்ம கட்டிங்ஸில் வச்சது தான். ரெண்டு கிளை மட்டும் இருந்தது பாருங்கள். இப்போ வந்து நான் இதை வந்து ஏற்கனவே இதை நான் வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா சின்னதாக வளர்க்கணும்னு ஆசை இருந்தது. இப்போ வந்து நான் மண்ணு மாற்றி இதில் வந்து நல்ல ஒரு பெரிய தொட்டியிலே மாற்றி வச்சுருக்குறேங்க. இப்போ இதுக்கு வந்து நான் கிளைகள் வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரெண்டுலேயும் ரெண்டு கிளைகளுமே இப்போ வந்து அஞ்சு கிளைகளாக இருக்குதுங்க. இதில் வந்து அழகாக பூ கூட மலர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம கிளைகள் வெட்டி வைக்கும்போது நிறைய நமக்கு வந்து பூக்கள் வந்து வைக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம என்ன தான் உரம் குடிச்சு கொடுத்து கவனித்தாலும் கூட இதை வந்து நல்ல வெயிலில் வைக்கணுங்க. ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வெயில் படுற மாதிரி இடத்துல கண்டிப்பாக எடுத்து வைங்க. நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல பூக்கள் வைக்கும். இப்போது இந்த செடி பாருங்கள், இது வந்து ஒரு பிங்க் கலர் அடினியம் பூக்கள் தாங்க. ரொம்ப அழகாக நல்ல பெரிய பூவாகவே வைக்கும். நல்லா மலர்ந்துருக்குது பாருங்கள் பூக்கள். இது மலர்ந்து வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இதில் பூக்கள் பாருங்கள், வெடிச்சே மலர்ந்துருக்குது பாருங்கள். இது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோங்க. ரொம்ப நல்லா மலர்ற ஒரு பூக்கள் தான். இது வந்து நான் ஒரு வேளை மழையில் நனைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால இதை நெல்லில் நான் எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ இந்த ஒரு பத்து நாள் தான் நான் இதை வெயிலில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். வெயிலில் வச்சதுக்கப்புறமா அதில் ரெண்டு பூ மலர்ந்துருக்குது. அது எப்படி மலர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டு பூ பாருங்கள், இது வந்து நேற்று மலர்ந்ததுங்க. இது பாருங்கள், வெடிக்காமல் நல்லா மலர்ந்துருக்குது பாருங்கள். காரணம் என்னென்னா, இப்போ நான் வெயிலில் வச்சதுக்கப்புறமா இதுக்கு வந்து நல்ல வெயில் கிடைச்ச உடனே இது இயற்கையாகவே நல்லா மலர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நீங்களும் உங்களுடைய அடினியம் செடிகளுக்கு இப்போது என்னெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.